மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசன்டான ஈவினிங் டைம் வந்தாச்சு. நீங்க எதிர்பார்க்குற மாதிரியான 4 அட்டகாசமான செக்மெண்ட்ஸோட நான் இங்க வந்தாச்சு. நீங்களும் இந்த செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ஆரோக்கியத்தையும் ஃப்ரெஷ்னஸையும் கொடுக்குற ஒரே விஷயம் அப்படின்னா யோகானே சொல்லலாம். அந்த யோகாவை இவங்க இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு அழகா சொல்லி தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது சில ஆசனங்களை பார்க்க போறோம். இது பெண்களுக்கான பகுதி. அதனால என்ன பண்றோம்னா, அதாவது நம்மளோட கர்ப்பப்பையில வந்து அந்த ஃபைப்ராய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபைப்ராய்ட்ஸ்னா சிறு சிறு இந்த நீர்க்கட்டிகள்லாம் நிறையவே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனைகள் நிறைய வந்துட்டு இருக்கும். இல்லாத வந்தாலுமே வந்து நிறைய ப்ளீடிங் போற மாதிரி இருக்கும், இல்லை நிறைய வலி இருக்கும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஸோ அதுக்காக சில ஆசனங்களை வந்து நம்ம பார்க்க போறோம். ஒரு சில ஸ்ட்ரெச்சஸ் மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து ரெண்டு பயிற்சி பார்க்க போறோம் இன்றைய பகுதியில. பயிற்சி ஒன்று ஒன்றும் இல்லை, சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு விரிப்பில் இப்படி உட்காந்துட்டு ஒரு காலை மட்டும் நம்ம மடக்கிடுறோம். இன்னொரு காலை வந்து வலது பக்கமா வந்து நீட்ட போறோம். வலது காலை வலது பக்கமா நீட்ட போறோம். உங்களோட வயிறு இடிக்காத அளவுக்கு இந்த காலை வந்து வைக்கணும். அதாவது நீங்க ரொம்ப இப்படி முன்னாடி வைக்கக்கூடாது, கொஞ்சம் இப்படி தள்ளி அகட்டி வைக்கணும். கால்கள் இந்த விரல்கள் வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இப்ப கைகள் முன்னோக்கி தூக்கிட்டு மேல் நோக்கி தூக்கி அப்படியே வந்து கைகள் கோக்க போறோம். கோத்துட்டு இந்த காதை ஒட்டி அப்படியே வைக்க போறோம். இது மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்க போறோம். வலது பக்கத்துல வந்து அப்படியே சாஞ்சிட்டு முன்னோக்கி வந்து சாய போறோம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இதே மாதிரி வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ண போறோம். இது வந்து தொடர்ந்து வந்து டைனமிக்கா செஞ்சுட்டு வரணும். டைனமிக்னா தொடர்ந்து செய்யறது. வலது பக்கம் குனிஞ்சிட்டு அப்படியே வந்து முன்னோக்கி குனியணும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட வயிற்று பகுதி வந்து நல்லாவே வந்து இந்த சைட்ல பண்ணும்போது இந்த பக்கம் வந்து அழுத்தம் கொடுக்கும். நம்ம முன்னோக்கி குனியும் போது வந்து நம்மளோட மேல் நோக்கும் கீழேயுமே வந்து நல்லாவே அழுத்தம் தரும். ஸோ அதனால நம்ம கர்ப்பப்பைகளுக்கு வந்து அந்த அந்த கான்ட்ராக்ட் ரிலாக்ஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிறு சிறு நீர் கட்டிகள் எல்லாமே வந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து இந்த பக்கம் பண்ணிடலாம். வலது கால் நல்லா மடிச்சு வச்சுட்டு இடது கால் முன்னா இங்க வந்து சைடில் வந்து நீட்ட போகிறோம். அதே பொசிஷன் தான்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம செய்யும் போது ஒரு 3 முறை தான் செஞ்சோம். அதாவது இடது பக்கம் வந்து பண்ணிட்டு முன்னோக்கி பண்றது வந்து ஒரு கவுண்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு 3 முறை தான் செஞ்சோம். இது செஞ்சுட்டு அது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வந்து ஒரு 3 ரவுண்டு இது மாதிரி நம்ம தொடர்ந்து வந்து ஒரு 3 செட்டாவது நம்ம கண்டிப்பா வந்து செய்யணும். இப்போ நீங்க இந்த பகுதியில் இருக்கிறதுனால வந்து நான் உங்களுக்கு ஒரு 3 தடவை தான் செஞ்சேன். இப்போ பயிற்சி 2. பயிற்சி 2ல வந்து பார்த்தோம்னா கால்கள் வந்து நல்லா வந்து இப்படி அகட்டி இப்படி வச்சுட்டு கைகள் பின்னோக்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே கால்கள் வந்து இப்படி வரணும். வலது காலோட முட்டி வந்து இடது காலோட பாதத்துல வந்து படணும். அந்த அளவுக்கு வந்து வைக்கணும். மறுபடியும் இப்படியே வந்துட்டு வலது பக்கம் செய்யணும். இடது காலோட முட்டி வந்து வலது காலோட பாதத்துல வந்து படணும். இது வந்து நம்ம அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த ஜிக்ஸாக் வந்து நம்ம ஒரு சிம்பிளா அப்படியே சொல்லலாம். இதை வந்து நான் தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுட்டே வரணும். இப்போ ஒரு 5 முறை 6 முறை தான் நம்ம செஞ்சிருப்போம். ஒரு இடது ஒரு வலது வந்தா ஒரு டைம். இதை மாதிரி வந்து ஒரு 10 முறையை செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு 10 முறை செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு 10 முறையை செய்யணும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து இந்த மாதிரி இத்தனை ரவுண்ட்ஸ் இத்தனை மாதிரி செஞ்சா மட்டும்தான் அந்த முழுமையான பலன்களை வந்து கிடைக்கும். அந்த மாதிரி டெய்லியும் வந்து செஞ்சுட்டே வரணும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு பகுதிக்கும் சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நம்மளோட கர்ப்பப்பைக்கு நல்லாவே ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். ஸோ இந்த பயிற்சியெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்துல எவ்வளோ லாங்குவேஜஸ் இருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து ரொம்பவே தனித்துவமானதுங்க. அந்த லாங்குவேஜை எப்படியாவது கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அந்த லாங்குவேஜை எந்த அளவுக்கு ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இவங்க சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ், இந்த காலங்கள் அப்படிங்கிற போது இது ப்ரெசென்ட்ல, அதாவது நிகழ்காலத்துல எப்படி பேசலாம், பாஸ்ட்ல அதாவது இறந்த காலம், அண்ட் ஃபியூச்சர் எதிர்காலம். ஸோ இந்த மாதிரியான காலங்கள்ல பிரிச்சு பிரிச்சு எப்படியெல்லாம் பேசலாம், எப்படிலாம் எழுதலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க ப்ரெசென்ட்ல கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்க விஷயத்த வந்து நீங்க ரெஸ்பான்ஸ் பண்றீங்களோ, இல்லை முடிஞ்ச விஷயத்த நீங்க ரெஸ்பாண்டிங் கொடுக்குறீங்க, இல்லை நடக்க இருக்கிறத நீங்க ரெஸ்பாண்டிங் கொடுக்குறீங்க அப்படிங்கும் போது அப்போ ஒவ்வொரு காலங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒவ்வொரு டென்சஸ் நமக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம கிட்ட எவ்வளோ கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு? 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் டென்ஸுமே நமக்கு என்ன ப்ரொவைட் பண்ணுது? ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரூலை ப்ரொவைட் பண்ணுது. அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கும் வாக்கியங்கள் எப்படி அமையுது? அழகா அமைஞ்சிட்டு இருக்கு இல்லையா? ஸோ என்னதான் ரூல் இருந்தாலுமே அந்த ரூலை இண்டிகேட் பண்றதுக்கு யார் வேணும்? ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு மெயின் ரோல் நமக்கு தேவை இருக்கு இல்லையா? ஸோ அந்த சப்ஜெக்ட்டுங்கிற ரோல் தான் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு அந்த வேர்ப் ஃபார்மா இருக்கட்டும், இல்லாட்டா நம்மளுடைய ரூலா இருக்கட்டும், அதை கரெக்டாக அசைன் பண்ணி கொடுக்கும். அண்ட் then more over நமக்கு என்ன சப்ஜெக்ட் கிடைச்சாலும் என்ன ரூல் கிடைச்சாலும் ஆக்ஷன் வேர்ப்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அந்த ஆக்ஷன் செயல் வார்த்தைகள் அப்படிங்கிறது என்ன பண்ணணும்னா அந்த சென்டென்ஸை வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுக்கும் இல்லையா? ஸோ சென்டென்ஸை வாக்கியங்களை ஹைலைட் பண்ணி கொடுக்கும்போது எந்த சென்டென்ஸ் எப்படி மீன் ஆகுது அப்படிங்கிறத ஹைலைட் ஆகும் இல்லையா? ஸோ இப்போ ஆக்ஷன் வேர்ப் வந்து ரொம்ப மேண்டேட்ரியா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான ரூல், இன்னைக்கான சென்டென்ஸ் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல வந்து நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் பார்க்க போறோம். சின்ஸ் நம்ம ஆல்ரெடி பாசிட்டிவ் பார்த்ததால நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ், நெகட்டிவ் வரும்போது நாட் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்றோம். Then verb form V1, V2, V3. So V1ங்கும் போது which is indicate present, V2 வந்து பாஸ்ட், V3 வந்து past participle. So V1 வந்து win, V2 அப்படிங்க வரும்போது 1, V3யும் 1. ஸோ W ஓட சவுண்ட் வந்து உ அப்படிங்கிறதுனால 1 அப்படின்னு வரும். ஸோ மேபி அந்த நம்ம 1 ONE 1 அதையுமே அப்படிதான் சொல்லுவோம். பட் ONE 1ங்கிறது it's number. So இது நமக்கு வந்து 1 அப்படிங்கிறது வெற்றி, அப்படி அதாவது நம்ம ஹாப்பினஸ், அதாவது நம்ம ஜெயிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அதை சொல்லக்கூடியது. ரெண்டுக்குமே சவுண்ட் வந்து ஒரே சவுண்ட் தான் கேட்டீங்கன்னா கிடையாது. இது வந்து ஓ 1 அப்படிங்கிறது, இது வந்து உ, அதாவது இவ்வு உ அ உ, ஸோ 1 அப்படின்னு வரக்கூடியது. ஸோ சவுண்ட் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். வின் அப்படிங்கிறது வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுவே 1 V2 and V3 எப்படி சொல்லலாம்னா வெற்றி பெற்றார். ஸோ வெற்றி பெற்றார் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அப்போ வின் 1 1. ஸோ வேர்ப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? சப்ஜெக்ட்ல இருக்காங்க. ஸோ சப்ஜெக்ட்ல இருக்கும்போது அந்த சப்ஜெக்ட் ரோலை நம்ம எப்படி வந்து ரூல்ஸ்குள்ளார கொண்டு வரலாம்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ரூல் என்ன இருக்குன்னு எழுதிடுவோம். ரூல்னும் போது indicates future perfect tense.
So subject plus will or shall plus negative பெர்ஸ்பெக்ட்னால not, perfect வரும்போது have plus V3. V3 வரும்போது இண்டிகேட்ஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ அப்போ நமக்கு என்ன ரெடி ஆயிடுச்சு? ரூலும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு subject ready, will or shall anything can be used. Perspective நெகட்டிவ்னால பர்ஃபெக்ட்னால have and V3 வந்து past participle. So rule ready. இப்போ சென்டென்ஸ் எழுத போகிறோம். எக்ஸாம்பிள், சப்ஜெக்ட் அப்படிங்கும் போது which is not mention, இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு காமன் ஜென்ரலாக கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ நான் the team அப்படின்னு எடுக்கிறேன். The team shall not have won. So அப்போ the team அப்படிங்கிறது யாரு? ஸோ அந்த அணி, ஒரு குரூப்பாக இருக்கவங்கள தான் டீம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ the அணி அப்படிங்கிறவங்க என்ன பண்ணல, வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது ஷல் not have one அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ எதை அப்படின்னும் போது the team shall not have won 5 awards. So it's number அப்படிங்கிறது வந்து நம்மளோட விஷ் தான். 3 4 2 1 எது வேணா சொல்லிக்கலாம். ஸோ அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ அப்போ இதை எழுதும் போது எப்படி சொல்லலாம்னா, ஸோ அந்த அணி என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, 5 விருதுகளை 1 வெற்றி பெற்றிருக்க ஷல் not இல்லையா மாட்டார்கள். ஸோ அப்போ அந்த அணி என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, 5 விருதுகளை வெற்றி பெற்றிருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த 5 அப்படிங்கிறது நம்மளோட விஷ் தான், அந்த அவார்ட்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட தான். இதுதான் கொடுக்கணுன்றது கிடையாது. நீங்க உங்களுடைய டிபெண்ட்ஸ் ஏற்ற மாதிரி மாத்திக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதாவது கேம் பத்தி கூட நீங்க வச்சுக்கலாம். The team shall not have won the cricket game, இல்லை வாலிபால் கேம், இல்லை the match அப்படின்னு பொதுவான முறையில கூட நீங்க சொல்லிக்கலாம். இல்லைங்கிறது நான் இப்போ இந்த அவார்ட்ஸ்னு எடுத்துக்கிறேன். நீங்க வந்து ரிவார்ட்ஸ் பாயிண்ட் இல்லைன்னா வந்து கேஷ் வவுச்சர்ஸ் அந்த மாதிரி anything can be take. So ஆனால் அது எப்படி சூட் ஆகணும்னா நீங்கள் எடுத்திருக்க சப்ஜெக்டையும் நீங்கள் எடுத்திருக்க ஆக்ஷனையும் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், சூட் பண்ணுற மாதிரி, அதாவது மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மேட்ச் பண்ணும்போது தான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும்னா சென்டென்ஸை ஜம்பிள் பண்ணும்போது உங்களுக்கு ஃபார்மேஷன் ப்ராப்பராக வரும். ஏன்னா இங்கிலீஷ்ல எழுதுறதுக்கும் தமிழ்ல எழுதுறதுக்கும் ஜம்பிளிங் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இது நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிட்டோம், ஓகே அந்த அணின்னு வந்துருச்சு. இப்போ இதே ஜம்பிள் வரும்போது அடுத்து எங்க இருக்கு, லாஸ்ட்ல கொடுத்துருக்க இந்த 5ங்கிறது ரெண்டாவதா வந்திருக்கு, விருதுகள் மூணாவதா வந்திருக்கு. ஸோ அப்படியே என்ன இருக்கு, ஜம்பிள் ஆயிருக்கு. வெற்றி அப்படிங்கிறது எங்க இருக்கு, இங்க இருக்கு.
இல்லையா? அப்போ இது நாலாவதா வந்திருக்கு, வெற்றி பெற்றிருக்க. தென் மாட்டார்கள் வரும்போது இங்க அஞ்சாவது. அப்படியே என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஜம்பிள் ஆகும். ஸோ ஜம்பிள் ஆகுறதுனால உங்களுக்கு இதுவும் இதுவும் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் ஆகும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஆக்ஷனையும் உங்களோட சப்ஜெக்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி அந்த சென்டென்ஸை வந்து நீங்க ஃபார்மேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வின் 1 1 அப்படின்றத வச்சு நம்ம இன்னைக்கான சென்டென்ஸை மேக் பண்ணியிருக்கோம். அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸை வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பறவைகள் எல்லாத்துக்கும் நீங்க எவ்வளவுதான் காரம் கொடுத்தாலும் அதால காரத்தை உணரவே முடியாதுன்னு சொல்றாங்க. இப்பதான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இந்த பச்சை கிளிக்கெல்லாம் மிளகா கொடுத்து சாப்பிட்டா நல்லா பேசும் அப்படின்ற மாதிரிலாம் நம்பி கொடுத்துருப்பாங்கல்ல. ஆக்சுவலா என்னன்னா அதுங்களுக்கெல்லாம் அந்த ரெசப்டர்ஸே கிடையாது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸ்வீட்டு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எப்படி உணர்றோம், காரம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எப்படி உணர்றோமோ அந்த மாதிரியான உணர்ச்சி காரத்தை மட்டும் அந்த பேர்ட்ஸ்னால உணரவே முடியாது. அதனால எவ்வளோ காரம் சாப்பிட்டாலும் அதால உணர முடியாது. ஆனா மேபி அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸா வயிற்றுல காட்டுறதுக்கு சான்ஸ் இருக்கு. என்னதான் அடக்கவே முடியாத அடாவடித்தனம் பண்ணக்கூடிய ஒரு பூனையா இருந்தாலும் அந்த பூனையோடைய முதுகுல கழுத்துக்கு பின்னாடி ஒரு கிளிப்பு பெருசா போட்டுட்டு வச்சுக்கோங்க, அப்படியே சலக்குன்னு அமைதியா உட்காந்துரும். ஏன்னா இது ஒரு ப்ராக்டிஸ்னால. அம்மா எப்பவுமே குழந்தைய அப்படி தானே தூக்கும், கரெக்டாக அந்த பகுதியில் ஒரு கிளிப்பை போட்டு விட்டோம்னா அது உடனே ரிலாக்ஸ் ஆகிடும். ஏன்னா அம்மா கூட தானே இருக்காங்க, அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரிலாக்ஸ் ஆகணும்னு சொல்லி எதுவுமே பண்ணாமல் பாடியை ரிலாக்ஸாக விட்டுருமா. இந்த மாதிரியான விஷயம்லாம் உண்மைதானா அப்படின்னு ட்ரை பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. இது நிறைய கேட்ஸ் கிட்ட ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எந்த ஒரு கேட் டிபெண்ட்டாக இல்லையோ, அம்மாவே இல்லாமல் அப்படியே தனியாக வளர்ந்துருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கேட்டுக்கு மட்டும்தான் இது ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் எந்த கேட்லாம் அம்மாவோடையே இருந்திருக்கோ வளர்ந்துருக்கோ அந்த கேட்ஸுக்குலாம் இது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. காரணம் என்னன்னா பிடிக்கும் போது அதோட பாடி டோட்டலாக ரிலாக்ஸ் ஆயிரும். இது பிடிச்ச உடனே அம்மா தான் பிடிச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான உணர்ச்சி இருக்கோ இல்லையோ, ஆனால் அது ரிலாக்ஸ் ஆயிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பிளாஸ்டிக்லாம் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்றதுக்காகவே எல்லா இடங்களையும் பேன் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போதான் நமக்கு ஒவ்வொரு அப்டேட்டாக அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா ரீசெண்டாக கூட ஹியூமனுடைய பிரெயின்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிளாஸ்டிக்ஸ் எடுத்திருக்காங்க, மைக்ரோ நேனோ பார்ட்டிகல்ஸாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு. எவ்வளோ ஈஸியாக நம்ம பாடிக்குள்ளே பரவுதுன்னு பார்த்தீங்களா? ஒருவேளை இது இப்போ பேன் பண்ணாமல் விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பாடி ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் தான், நிறைய நோய்கள் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். பாரிஸோடைய ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் தான் ஈஃபில் டவர். இந்த டவரை பளபளபளன்னு வச்சுக்கணும், துருவே பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக 7 வருஷத்துக்கு ஒரு முறை 60 டன் பெயிண்ட்டை செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுதானே பாரிஸ்க்கு ஒரு பெரிய வருமானம், காதலர்களுடைய சின்னமே தானே அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாலும் வேர்ல்டு வண்டர்ல அதுவும் ஒன்று. அதனாலேயே இந்த ஈஃபில் டவரை எப்படியாவது பராமரிக்கணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்காங்க. அதுக்காகவே கவர்மெண்ட் இவ்வளோ கோடிகளை செலவு பண்ணுது. அப்போ 60 டன் பெயிண்ட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல செடான் காருக்கு ஒரு 10,000 காருக்கு பெயிண்ட் அடிக்கலாம். அந்த அளவுக்கான பெயிண்ட்டை 7 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ஈஃபில் டவருக்கு பண்றாங்க. நத்திங் அப்படின்னு சொன்னா நத்திங்னா என்னப்பா, நத்திங் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஆனா இந்த நத்திங்ன்ற வேர்டு, நத்திங்ன்ற அர்த்தமானது இப்போ கொஞ்ச நாளாக தான். முன்னாடி நத்திங்னா நத்திங்னு அர்த்தமே கிடையாது. நத்திங்னா அதுக்கு வேற திங்குன்னு தான் அர்த்தம். என்னன்னா ஒரு சின்ன கெட்ட வார்த்தைன்னு வச்சுக்கோங்க, அப்போல்லாம் இது மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க போல. ஆனா நத்திங்கா அப்படியே நாளடைவுல தான் மாறுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த டைம்ல யாரை நத்திங் அப்படின்னு சொன்னாலும் பட்டுன்னு அவங்களுக்கு கோவம் வந்துருமா. ஏன்னா ஜெண்டரை ரீப்ளேஸ் பண்ற மாதிரியான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதானாப்பா, ஷாக்கிங்கா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு கேட்கும்போது. நம்ம எல்லாரும் ரீல்ஸ் பார்க்கறதுக்காக ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல, அப்படி நம்ம ஸ்க்ரால் பண்றதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு அப்படியே ஒன்று ஒன்றா அடுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. எத்தனை நாள் ஸ்க்ரால் பண்றோமோ அப்படி அடுக்கணும் அப்படின்னா அது நம்ம மவுண்ட் எவரெஸ்ட் இருக்கு இல்லையா, உலகத்திலேயே ரொம்ப பெரிய மலைன்னு சொல்றோமே, அந்த மவுண்ட் எவரெஸ்ட்டை விட 4 மடங்கு அதிகமாக கொண்டு போய் நிறுத்தலாமா? அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் ஒரு வருஷத்துக்கே சராசரியா ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வாழ்நாள் ஃபுல்லா கணக்கு வச்சா எந்த அளவுக்கு உயரம் போகும்னு பாத்துக்கோங்க. இந்த உலகத்தையே அளக்கிற அளவுக்கு பெருசா போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த 4 செக்மெண்ட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்விஷஸ்க்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதோட அடுத்த செக்மெண்ட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.